மோடி பாஜக கும்பல் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பெருமையா பேசிக்கிட்டு தேர்தல் ஆதாயத்திற்காக மேற்கு வங்காளம், பீகார் போன்ற மாநிலங்கள்ல அதை வச்சு இப்போ தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டு இருக்க இந்த நேரத்துல இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதே நேரத்துல ஆபரேஷன் சிந்தூர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல பாகிஸ்தான் ராணுவத்தினால இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய பூஞ்ச் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவர்களை போய் நேர்ல சந்திச்சு அவருடைய துயரங்களை கேட்டறிந்தாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அங்க உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு இழப்பீடு வந்து ரொம்ப கம்மியான தொகையை வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்திய நாட்டினுடைய பிரதமர் இதுவரை அந்த பூஞ்ச் அப்படிங்கிற வார்த்தையவே பயன்படுத்தல. அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை குறித்து பேசவும் இல்லை. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் அதை குறித்து ஒரு கடிதத்தை பிரதமருக்கு எழுதியிருக்கிறாரு. பூஞ்ச் பகுதியில 100க்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களுடைய உடைமைகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அதை குறித்து நீங்க ஏதாவது கவலை கொள்றீங்களா, ஒரு பிரதமரா இதெல்லாம் நினைச்சு கூட பாக்குறீங்களா அப்படிங்கிற துணியில அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. பள்ளிகள், கட்டடங்கள், வீடுகள் இப்படி பல்வேறு அடிப்படை விஷயங்கள் வந்து அங்க பாதிக்கப்பட்டிருக்குது. ஆனா மோடி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.